To Priya_Muni channel. இன்றைக்கி இந்த விளாக்கில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அதாவது ஈவினிங் விளாக்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை. நான்வெஜ் காலையிலே செய்ய சொன்னேன். இன்றைக்கி அமாவாசை அது இதுன்னு செய்ய மாட்டேட்டான். அப்போ அதுலேருந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறா. அதாவது அவள் வந்து ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே மாட்டா. மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஒரு வாரத்தில் உட்காந்துட்டு இருக்க. மறுபடியும் என்கிட்ட கேட்டா மதியானம் ஏதாவது செய்யலாமான்னு. நான் தான் வேணாம் அப்படின்ட்டு. வேண்டாம் தான் ஆனால் சின்ன மேல் போய் எட்டு வந்து என்ன செய்ய போகிறோம், பரவாயில்ல 2 நாள் கிளம்பிச்சுன்னா புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். மூஞ்சி தூக்கிட்டு வந்து வச்சு உட்காந்துருக்கிறேன். அவள் என்ன பண்ணுறா என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க அவளை கேட்போம், அவளை சீண்டி விட்டு பார்ப்போம் என்ன பண்ணுறான், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்குது, நம்ம ஏதாவது செய்கிறாளா என்னமோ பார்ப்போம். அப்படியே பேக் கேமரா போட்டு பாருங்க. பிரியாம்மா, ஏம்மா ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்குற?
லைட் போடு.
ஆ ஏன் இப்படி உட்காந்துருக்குற?
ம்.
ஆ இல்லை சோர்ந்த மாதிரியே உட்காந்துருக்கிறியே.
ஏன் எப்படி உட்காந்துருக்கேன்? நான்லாம் சோர்ந்த மாதிரி இல்லை, சோகாத மாதிரி இல்லை.
இந்த ஞாயிற்றுக்கிழமை நாய் கறி துண்டு கேட்குற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ் ஒரு மாதிரி அப்படியே சொங்கி போய் வச்சிருக்கிறியே.
நல்லா தான் இருக்கேன்.
நல்லதா இருக்கிறியா?
ஆ.
சரி, அப்போ இதை சிக்கன் எடுக்க போகலான்னு நினச்சேன்.
எதுக்கு? எப்போ போறீங்க?
மணி என்ன 6 தானே ஆகுது. செஞ்சால் பிரியாணி செஞ்சு நைட் சாப்பிடலாம்ல. உங்கள் கையால் பிரியாணி செஞ்சு, ஐயா பல்லு 32 வெளியில் தெரியுது. ஒரு பிரியாணின்னு சொன்னேன், பல்லு 32 வெளியில் தெரியுது. என்ன போலாமா இல்லையா? ரெடியாக தான் உட்காந்துருக்கீங்கறியா? நீ எப்போ கூப்பிட்ட எப்படி இருந்தாலும் நீ சாயந்தரத்துக்குள்ளே நீ கூட்டிகிட்டு போயிடாதான் தான் நான் ரெடியாக சாலோட உட்காந்துருக்கிறேன். எப்போ கூப்பிட்டாலும் கிளம்பிடலான்னு.
இல்ல இல்ல, நான் வீடியோ அதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்து டெலீட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
இல்ல என்னால சத்தியமா சொல்றேன், கண்ட்ரோலே பண்ண முடியல.
கண்ட்ரோல் பண்ண முடியல,
நிஜமா சொல்றேன் பாரு, நான்வெஜ் சாப்பிடாத வாழ்க்கை நரக வாழ்க்கை. அது வாழ்க்கையே இல்ல. ஆனா உண்மையாலுமே சொல்ல, இந்த பிராமன்ஸ் அப்புறம் எப்படி சொல்றாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்லாம் இருக்காங்களே, அவங்க சாப்பிடாதனால அவங்களுக்கு தோணல, அவங்களுக்கு தெரியாது.
தெரியல. அந்த டேஸ்ட் அவங்க வந்து பார்க்காதனால அவங்களுக்கு தெரியல.
சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்கனால விட முடியல தானே. சத்தியமே என்னால விட
நம்மளால விட முடியல, அது உண்மை. ஒரு நாள் ஒரு ஒரு அதாவது வாரத்தில்
ஒரு பாரேன், குடிகாரனுக்கு கை நடுங்கிற மாதிரி எனக்கு கையெல்லாம் நடுங்குது.
இல்லை அதாவது வாரத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் தொடலைன்னா ஏதோ ரொம்ப நாளாக நான்வெஜ்ஜே சாப்பிடாத மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
எனக்கு இப்ப காலையில இருந்து இப்ப இருக்க முடி 2 வாரம் ஆயிடுச்சு கறி எடுத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
அடி பாவி, இடையில எப்பயோ சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டமே மறந்துட்டியாடி?
எப்போ? ஏய் நடிக்காத சரியா?
நான் எதுக்கு நீ நடிக்கிற? உண்மைதான். அம்மாவை கேட்டு வா, இங்கே வா, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வா.
இல்ல
ஏய் ஒழுங்கா அம்மா, இப்போ இடையில சிக்கன் செஞ்சு சாப்பிட்டோம்ல, எப்போ இடையில சாப்பிட்டோம்?
ஆமாம், இப்போ இந்த 4 நாளுக்கு முன்ன.
4 நாளைக்கு முன்னாடி. ஆ அப்படியே திங்காதவளே ஆட்டவே தின்னு வச்சு வா போலாம் வா, டைம் ஆகுது வா. இப்போ எட்டு வந்தால் தான் சீக்கிரம் வர்றதுன்னா வா, இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை, அப்படியே படுத்து உட்காந்துக்கு.
இல்ல இல்ல, காய்கறி எல்லாம் காய் கறி எல்லாம் வாங்கணும்.
காய் வாங்கணுமா கறி வாங்கணுமா?
ரெண்டுமே தான் வாங்கணும்.
சீக்கிரம் டைம் இல்லை, சீக்கிரம் வந்தேன்னா சீக்கிரம் போகலாம்.
விளாகா?
விளாக்குக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கிறவா.
ஈவினிங் ரொட்டீன் விளாகா?
ஆமாம், ஈவினிங் விளாக் தான்ப்பா.
வாங்க போய் சமைச்சு சாப்பிடுவோம்.
முதல் வாங்கிட்டு வரணும், அப்புறம் சமைக்கணும், அப்புறம் சாப்பிடணும். ஓகேவா? வாங்க.
சரி வாங்க போலாம்.
ம். ஏ கடை போய் போதுமா? கறி வாங்குறதுக்கு இத்தனை கடை பேர் வயசு?
அட கறி வாங்குறதுக்கு எவ்வளவு சொல் கட்ட போய் நான் பைத்தியமா? எனக்கு என்ன 10 கிலோ கறியா வாங்கி தரீங்க?
10 கிலோ வாங்கி என்ன ஊருக்கு ஆக்கி போடுற?
காய் வாங்க வேண்டாமா? ரெண்டுக்கும் சேர்த்து தான். ஆமா
சரி வா வா வா. பாரு மணி இப்பயே மணி பாரு 7 ஆக போகுது.
சமைப்போம் சமைப்போம். கிளம்பிட்டேன், வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
கொஞ்சம் பட்டிட்டீங்க.
ஏய் வாடி முதல்ல, இருட்டில் யாரையும் பார்க்க போறா? சீக்கிரம் வா.
வரேன் வரேன்.
வா வா, டைம் ஆகுது வா. காய் வாங்கணும், அப்புறம் பிரியாணி வாங்கணும், அப்புறம் புதினா வாங்கணும், அப்புறம் புடலங்காய் வாங்கணும். Daily fresh. Chicken எடுத்து வந்துருக்கிற கடைக்கு. இந்த பூனை
அங்க வர அங்க வர அங்க வர ரெண்டு நீயா?
பார்த்தீங்கன்னா மணி என்ன? ஏன் 6:45 கிளம்பணும். 7:15 வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன எல்லாம் எடுத்தாச்சாமா? என்ன வெங்காயமெல்லாம் இது எப்போ?
ம்
ஆ
போகும்போதே அத்தைட்டு எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் பார்க்கல, கவனிக்கல. நான் எடுத்து கொடுத்து அறுத்து வைக்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடி.
ஓ, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இருக்கிற.
கறி கழுவி தாளிச்சு விட்டா போதும்.
தாளிச்சு விட்டா போதுமா? தக்காளி சாப்பாடா?
வேற என்ன பண்ண?
பிரியாணி பிரியாணி மாதிரி பண்ணு.
பிரியாணி தான்.
கிரேவி ப்ளஸ் பிரியாணி.
ஏ உங்களுக்கு அரை கிலோ எடுத்து அரை கிலோவுக்கு ரெண்டு செய்வாங்க. போக்கா காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏ கிரேவி இருந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். பிரியாணி காய் என்னங்க?
எல்லாத்துலேயும் ஒரு ஒரு காய். பீக்கிங்காய், பாவக்காய் நான் 50 ரூபா.
கிலோ 50 ரூபாயா 40 ரூபாயா? கிலோ 50 ரூபா.
பீக்கிங்காய் நல்ல காமிங்க காயை.
இந்தா ஆ
பீக்கிங்காய், பாவக்காய், ஒரு முள்ளங்கி, ஒரு புடலங்காய்.
கேரட் மட்டும் நிறைய இருக்குது.
கேரட் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு தளிக்கிறதுனால கேரட் இருக்குது. பீட்ரூட் இருக்குது, அதனால பீட்ரூட் வாங்கலை. அதோட இங்கே மல்லிகை கடையில் வந்துட்டு என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மல்லிகை கடையில் பை நிறையா வாங்கியிருக்கிறேன்.
கை நிறைய இல்லை, எப்பவும் போல முட்டை.
ஆமாம், அது பிரியாணினா முட்டை இல்லாமல் ஒரு சாப்பாடா?
சிக்கன்னாவே நம்மளுக்கு முட்டை இல்லாமல் சோறு இறங்குது. அதான் நம்ம மல்லித்தூள்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போதைக்கு ரெண்டு வாங்கிட்டேன். இப்போ வரைக்கும் நம்மளுக்கு சம்பளம் எதுவும் பல்காக கைக்கு வரல. வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். இப்போ முடிஞ்சதை மட்டும் என்னென்னு பார்த்து அளவாக வாங்கிட்டேன். இந்த
என்னத்தோ வாங்கிட்டு வந்துக்கிறேன். மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு சோப்பு.
அவ்வளோதான்.
இவ்வளோதாங்க. எங்கள் 10 ரூபா சோப்பு. இந்த ஹமாம் தாங்க என்ன அழகின் ரகசியம் என்ன?
அழகின் ரகசியம்.
இந்த 10 ரூபா ஹமாம் சோப்பு தாங்க.
இதில் வேற இது இல்லைன்ட்டாங்க, புதினா இல்லை, இது வேற என்ன, மல்லித்தலை இல்லைன்ட்டாங்க.
எது இல்லைன்ட்டாங்க? புதினாவா? தயிரா? மல்லித்தலை தேவையில்லை. பிரியாணிக்கு எதுக்கு மல்லித்தலை?
ஏ மல்லித்தலையும் அதுவும் போட்டால் தான் வாசமாக இருக்கும் நல்லா.
பிரியாணிக்கு மல்லித்தலை ரசத்துக்கு தானே போடுவாங்க. சரி சரி, எனக்கு கிரேவி வேணும்.
எல்லாத்துக்கும் போடுவோம், எல்லாத்துக்கும் நாங்க போடுவோம். ஏன் போடுவோம், எதுக்கு போடுவோம்லாம் தெரியாது. மொத்தத்துல நாங்க எல்லாத்துக்கும் மல்லித்தலை போடுவோம். அது வந்து சம்பிரதாயம்.
எனக்கு கிரேவி வேணும்.
கிரேவிக்கு நான் எங்க போறது? எடுத்து கிரேவி செய்ய முடியாதுங்க.
செய். இது ஒரு அப்பா கால்.
என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுக்கு இதே பொழப்பு. எங்க போனாலும் இவர் ஸ்டாண்டை எடுத்து விட்டு சொல்லாம கொள்ளாம நான் தான் ஏறிடுவேன் எப்பவுமே. இப்படியும் பாரு, ஏன்னா கால் ரெண்டு பேலன்ஸ்ல இருக்கு. நீ காலும் பேலன்ஸ் பண்ணாம டக்குன்னு லூஸ்ல விட்டுருந்த. அப்படி இவ என்ன பண்ணா முன்னாடி ஏற வேண்டியதை அப்படியே பின்னாடி காலை வச்சு இப்படி சாச்சா வரைக்கும் வண்டி அப்படியே சாஞ்சிருச்சு.
நான் சாஞ்சிட்டேன். நான் என்ன செல்லை கையில் வச்சுட்டு பார்த்துட்டு எனக்கு கவனிக்கல இப்போ பின்னாடி ஏறினது.
ஏறன்னு இவ சொல்லவே இல்லை.
டக்குன்னு ஏறிட்டாலா அதனால சாஞ்சிருச்சு வண்டி.
தள்ளி சாமி. ஆமா,
அதனால தான் மூஞ்சி தூக்கி உம்முன்னு வச்சுட்டு இருக்கேன். சரி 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 சரி. என்ன படம் ஓடிட்டுருக்கு டிவியில் பார்த்தீங்கன்னா? என்ன படம் அது?
தமிழ் படம்.
தூள் தூள் தூள். மச்சான் இங்கிலீஷ் கற்றுக்க வாடா படத்துக்கு போனோம் அப்படின்னு அந்த படம் ஓடிட்டு இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா பிரியாவோட சமையல் வேலையை பார்க்கலாம். பிரியா நீ போய் ஒன்று பாப்பா நீ போய் கண்டினியூ பண்ணு. ஹோம்ஒர்க் ஏதாவது எழுதாமல் இருக்கா? பேலன்ஸு ஆ
ஹோம்ஒர்க்கே எழுதல.
எழுதிட்டேன் ஃபுல்லா.
ஒன்றுமே இல்லையா?
எழுதிட்டேன்.
சரி எடு பேக் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆ சரிப்பா.
சரி நீ செய் செய் அப்படி வீடியோ எடுத்துக்கலாம். ஆ
ஃபுல்லா எழுதி முடிச்சிட்டேன்.
ம்
எழுதி முடிச்சிட்டு தங்கம். சரி தங்கம், நாளைக்கு மிஸ் உன்னை தான் கேட்பாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
என்னை கேட்க மாட்டாங்க. எது கேட்பாங்க?
எவ்வளோ மட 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 மடன்னு ஆகுதுன்னு பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, மட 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 மடன்னு ஆகுது. ஒரே புன்னகை நாங்கள் பாருங்க திரும்ப. அப்பப்பா அப்படியே ஏதோ பறி கொடுத்த விளாட உட்காந்துருந்து இப்போ பாரு எவ்வளோ பரிதவிப்பு வேலை செய்கிறான்னு. எப்படியோ இருக்கு எப்படியோ இருக்குதுன்னுட்டு. ஆ சிக்கனை பார்த்தோன்னே பல்லெல்லாம் தெரியுது. நீ எல்லாம் ஐயர் வீட்டில் பிறந்திருக்கணும் தெரியுமா?
செத்துருப்பேன்.
ஏ அந்த டேஸ்ட்டு தெரியலன்னா தெரியாது நமக்கு. அந்த ருசி நாக்கில் படம் தானே இப்படி இருக்கிற, இல்லைன்னா கிடையாது. அப்படிதான்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சரி என்னென்ன போறேன்னு அப்படியே ரெசிபி சொல்லிடலாம்ல.
மட்டன்ல மட்டன்ல நீங்க சுக்கா பார்த்துருப்பீங்க.
என்ன பண்ணியிருக்கிற? ஆ ஓ சிக்கன் சுக்கா.
சிக்கன் சுக்கா.
என்னம்மா அந்த கோலா உருண்டை மாதிரி, அது என்னது, அது பேர் என்ன? மோமோசா. மோமோசா சாப்பிட்டு 2 நாளாக எனக்கு மோசன் போகலை.
யாருங்க நோஸ் கட் பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எதுவுமே செஞ்சு தர மாட்டேன். விதவிதமா ட்ரை பண்றேன். நான் செய்யறது என் கடமை, சாப்பிட்றது உங்க கடமை.
செய்யறது நல்லா செஞ்சா கண்டிப்பா நான் சாப்பிடுவேன், வேணானே சொல்ல மாட்டேன். என்னத்தோ அள்ளி ஒரு டப்பா நிறைய கொட்டி இருக்கிற.
வேற என்ன என்ன பொடினே தெரியல, ஏதோ அரைச்சு வச்சிருந்தேன் போட்டிருக்கேன்.
ஏய் அன்னைக்கு கலந்து கொடுத்திய பச்சை கலர்ல ஏதோ ஒரு பொடி, அந்த பொடியா பாரு.
எதுக்கு அரைச்சேன்லாம் தெரியாது. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, கவலைப்படாத.
பின்னாடி அசிஸ்டன்ட் வேற, அசிஸ்டன்ட் வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டி வெட்டி கொண்டு வந்து கொடுக்க மேடம் சமைக்கிறாங்க.
எப்படி எங்க அத்தை வந்து இது எதுக்குன்னா பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
ஓ நீங்க தாளிக்கிறதுக்கு தனியா.
இன்னைக்கு தான் எங்க அத்தை வெட்டி கொடுத்து நான் சமைச்சிருக்கிறேன். என் வாழ்க்கையில அந்த 8 வருஷம் கல்யாண வாழ்க்கையில இதுதான் முதலு. நான் வச்சிருவேன். சின்ன வெங்காயம் உரிச்சு கொடுப்பாங்க, உரிச்சு ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. அதை வந்து நான் எடுத்துக்குவேன். நான் சமைக்க சமைக்க எங்க அத்தை வெட்டி கொடுத்து இன்னைக்கு தான் சமைக்கிறேனே 8 வருஷத்துல.
கின்னஸ் ரெக்கார்டு தான். என்ன ஸ்வீட் பாக்ஸ் வேறு ஓப்பனாகவே இருக்குது. இதை வேறு மூடி வை பிரியா, பார்க்கும்போதெல்லாம் லட்டு சாப்பிடணும்னு தோணும். எங்கே என் பிள்ளை காணா?
இங்கே இருக்காளா? சரி சரி தாங்க, நீ என் கூட டூ விட்டுக்கோ.
அங்க டூ.
ஏன்
என்னம்மா அவளுக்கு தான் டூவா என் கூட.
சிக்கன் சுக்கா, பிரியாணி, முட்டை,
துணி துணி இருக்கா? இல்லை இல்லை போட்டு விட்டலாமா? வேண்டாமா? துணி நாளைக்கு போட்டுக்கலாமா?
துணி நாளைக்கு போட்டுக்கலாம்.
இந்த தான் துவைச்சோம், அதுக்குள்ளே 4 செட்டு சேர்ந்துருச்சு. சிக்கன் சுக்கா, சிக்கன் பிரியாணி, அப்புறம் நண்டு வறுவல், எறா தொக்கு, முட்டை கிரேவி.
ஓ கிழிஞ்சிரும்.
அதெல்லாம் நண்டு தான் வாயில் அடிக்கடி வருது இப்போ.
வரும் வரும்.
அது ஏன்னு தெரியல. நண்டோட பெரிய ஃபேன் ஆகிட்டேன் நான்.
நண்டே பிடிக்காது, ஐயோ கொண்டு வராத என் பக்கத்துல அப்படின்னு சொன்ன மனுஷன் நண்டு சாப்பிட்றாரு.
என்னடி உப்பள்ளி கொட்டினா இப்போ என்ன தள்ளி கொட்டுறேன்? மிளகாத்தூள், மஞ்சத்தூள்,
இங்கே இருங்க, எல்லா தூளும் போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். தெரிஞ்ச தூள், தெரியாத தூள், மசாலா தூள், ரசப்பொடி எல்லாம் போடணும்.
தேங்காய்.
தேங்காய் வேண்டாம், இது சிக்கன் சுக்கா, அதனால வந்து தேங்காய் ஊற்றக்கூடாது.
தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தா நாளைக்கு சேர்த்து குழம்பா இருக்கும்ல. ஆ
சிக்கன் சுக்காங்கிறேன், அப்புறம் என்ன?
என்ன நீ முட்டை பொரியல் செஞ்சு ஏதோ செஞ்சேங்கிற மாதிரி தான் சிக்கன் சுக்காவும்.
இங்கே இருங்க, இப்படியே சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன் நான். அப்புறம்
சரி நீ செய், நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்துடுறேன். மேலே போய்
ம்
ஒரு செல்லு இருக்குன்னா எவ்வளோ பிரச்சனை பாரு.
ஆமாம்,
ம். ஏய் பார்த்து பிள்ளைகளை சுற்ற போகுது.
உன் கை வேறு எப்படி இருக்குன்னு கழுவு முதல்ல, கையை கழுவு.
கையை கழுவுத்தாங்க. என்ன என்ன ரெடி ஆகிருக்குது இப்போ?
இப்போதைக்கு ஒண்ணுமே ரெடி ஆகல. இப்போ கரண்ட் போயிருச்சுல பக்கி, தெரியாதா?
என்ன கரண்ட் போயிடுச்சா?
இன்னும் குருக்கி கரண்ட் இல்லை, இப்பதான் வந்திருக்கு.
அப்படியா? நான் மேலே போயிட்டேன், என்னன்னு தெரியல. வீடியோ அப்லோட் பண்ண போயிட்டேன். நல்லா டேஸ்ட் பார்த்துக்கு அப்போ தான் நாங்கள் திங்க முடியும். பரவ என்ன மூஞ்சியே சரியில்லையே.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குங்கிறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது தெரியுமா? ஏய் பாப்பா தட்டி விட்டுறாதம்மா.
அம்மா எதுக்கு மனை?
இங்கே நீ தள்ளி வா பாப்பா, அடுப்படிக்கு வரக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கேன் உனக்கு. அடுப்படிக்கு வரக்கூடாது பிரியாணிக்கு.
அப்பா எதுக்கு அம்மா நெய் ஊத்துறா? பிரியாணில அம்மா
ம் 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 சூடு வச்சிருப்பா அது பிள்ளைக்கு.
காமிமா.
சூடா இருக்கு.
இல்லை இல்லை சூடு இருக்காது, அம்மா ஊதிட்டா.
ம் ஊதிட்டேம்மா.
உன் கையில இல்லையா?
பிரியாணிக்கு நெய் எங்கள் முட்டை சிக்கன் போடு.
இந்த
காலையிலேருந்து சாப்பிட வேண்டியது நைட்டு செஞ்சு ஜம்முன்னு சாப்பிட்றோம். ஏன் டிவி ஆஃப் பண்ணிட்டீங்க?
ம் அட கரண்ட் போயிருச்சுன்னா திருப்பி அதையவே கேட்குறீங்க.
ஓ கரண்டு போயிடுச்சே, மறந்துட்டேன் நான் கரண்டு போனதுங்க. சீக்கிரம் செய்யுமா, பசிக்குது, காலையில் சாப்பிட்டது.
அடடா எனக்கு பசிக்காது பாவம்.
அம்மா சிக்கனோட சூப்பு.
இதுல எடுக்க முடியாது சாமி, மட்டன்ல தான் எடுக்க முடியும்.
சரி மட்டனில் தான் நாங்கள் சூப் எடுக்க முடியும்.
சிக்கன் எடுக்க.
அப்பா உனக்கு மட்டன் சூப், மட்டன் வாங்கி மட்டன் சூப் எடுத்து தரேன்.
அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்.
அடுப்புக்கிட்ட போகாத தங்கம். பிரியாணி ரெசிபி போடுறியா? அப்படி சொல்கிறியா? இப்போ என்ன பட்டுக்க? பட்டை கிராம்பு, நெய், வேறு எனக்கு சொல்லி கொடுறீ.
எண்ணெய் ஊற்றியாச்சு, நெய் ஊற்றியாச்சு, பிரிஞ்சா இலை, சோம்பு, பிரிஞ்சால் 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 இலை, அப்புறமா மல்லிகைப்பூ, கனகாம்பரம் எல்லாம் போட்டிருக்கேன்.
பிரிஞ்சா இலையா? யாரு கூட பிரிஞ்சா? பிரிஞ்சாலா? அப்படின்னா பிரிஞ்சால்னா
பிரிஞ்சால்னா அது வந்து ஒரு இலை.
அது என்ன இலை?
பிரியாணி அரிசி போட்டு பிரியாணி இல்லையா?
ஒரே நிமிஷம், நான் தாலி விட்டு தாளிச்சு வரைக்கும் அந்த சைடு போங்க.
பிரியாணி அரிசி இல்லையா? Okay okay. இங்கேருந்து வீடியோ எடுக்கவா?
ஆமா,
பிரியா பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வணக்குறாங்க.
பச்சை மிளகா not allowed.
Danger fellow பச்சை மிளகா.
பச்சை மிளகாய் டேஞ்சர் ஃபெலோ.
எப்படி 9 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிருமா? மணி 8:10 நிமிஷம்.
வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்குது. இப்பதான் போட்டிருக்கேன். மணி எத்தனை? 8 கரெக்டா 11:30க்குள்ள சாப்பிடணும்.
என்னது? ஏய் நான் நாளைக்கு காலையில் கேட்கல, நைட்டு கேட்டேன். இப்போ 6 மணிக்கு முன்னாடி 5 6 மணிக்கெல்லாம் நைட்டு டிஃபன் முடிக்க சொல்லியிருக்காங்க தெரியுமா? நீ என்னடானா 8 மணிக்கு தான் சமைக்கவே ஆரம்பிக்கிற.
யார் சொன்னது? ஏங்க நீங்க என்னைய கூட்டிட்டு போனதே 7:30க்கு தான்.
இது நான் காலையிலே சொன்னப்பே செஞ்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லைல்ல? ஆ,
இல்லதான், இருந்தாலும் மனசு பிராண்டுது இல்ல, வயிறு வேற பசிக்குது.
எனக்காக இத்தனை செய்கிற என் மனைவிக்காக நான் ஒன்று செய்ய போகிறேன்.
ம்.
அப்படி தூக்கி வாயில போடு. உனக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்காக சிரமப்பட்டு இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கேன் இல்லையா?
முதல்ல வாங்கிட்டு வா, அப்புறம் பேசுங்க.
சரி வாங்கிட்டு வந்து தரேன் பாரு உனக்காக கிஃப்ட்டு.
ம்.
சரி, என் பிறந்த நாளைக்கு என்ன ஸ்பெஷலாக செய்வேன்?
பிறந்த நாளைக்கு நான் தான் ஸ்பெஷல். நானே உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு.
உன் பிறந்தநாள் வருமில்ல, வராமையா போயிடும்? அப்போ என்னை கேட்பேல?
என்னை தாண்டி உங்களுக்கு கிஃப்ட் வேணுமா?
இல்லை இல்லை, உன் பிறந்தநாள் வராமல் போயிருமா என்ன? அந்த அன்னைக்கு நான் இதே டைலாக் விடுறேன், என்ன சொல்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
வெங்காயம் வந்து தாளிச்சு விட்டதுக்கு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்பதான் செம்மையாக இருக்கும்.
ஆமாம், தாராளமாக சேர்த்துக்குங்க. முடிஞ்சால் 10 இஞ்சி 10 பல்லு பூண்டை ஒன்றா இடித்து ஒன்றே தட்டில் போட்டுருங்க. சரி நீ செஞ்சுட்டு கூப்பிடு, நான் இவ்வளோ நேரம் நிற்க முடியாது.
தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏய் நில்லுங்க.
எவ்வளோ நேரம் இவ்வளோ ஓடிக்கிட்டே கிடக்குதாரு. நீ செய்கிற கொதிக்கிற வரைக்கும் கொதிச்சுக்கிட்டே இருக்கிறதா என் செல்லு கொதிச்சு போயிடும்.
சரி.
ம், நாங்கள் ஏதாவது படம் பார்க்குறது வரைக்கும்.
ஆ சரி.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதை வணக்கவா? அதை பொறிக்கவா? முட்டையை உரிக்கவா?
ஏ
ஏய் ஏதாவது பரபரன்னு இருக்குது கையை, ஏதாவது ஏதாவது வேலை செய்யணும்னு தூங்குது அப்படியே.
இருக்கும். இந்த விதைக்கிழங்கு
அப்படியே நட்டமா நிற்கிறேன்.
அப்படியே கரண்ட் போயிடுச்சுல, நான் தான் நிற்க வச்சேன்.
ஓ கேரட்டை போயிட்டு. இது வேற ஓப்பன் பண்ணி வைக்காதீங்கன்னு ஓராயிரம் தடவை நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி பாப்பா எப்படி பாப்பா விட்டா?
நீ மட்டும் சாப்பிடு.
இல்லைம்மா வந்து
ம்.
சாப்பிடாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படித்தான் இருக்கும் தெரியுமா? கஷ்டமா இருக்கும்.
சரி, நாளைக்கு
எங்கள் வீட்டில் 1/4 கிலோ தாங்க அந்த இது வாங்கிட்டு வந்தேன்.
ஜிலேபி.
அதுக்கு ஒரே சண்டையாக இருக்குது. இந்த
ஏய், ஆத்தா பொம்மை உனக்கு.
அந்த எங்கள் அத்தைக்கு ரொம்ப நாள் ஆச்சு ஜிலேபி வாங்கிட்டு வந்து. சரி பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஜிலேபி அப்போ தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆத்தா பொம்மை.
இவர் லட்டு வேணும்னாரு. எல்லாம் சேர்ந்து 1/4 கிலோ கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டு ரெண்டு பீஸ் வந்துச்சு. வந்ததேனுமே எங்கள் அத்தைக்கு தான் முதல்ல கொடுத்தேன். சரி சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சா காலி ஆயிருன்னு தெரியும். இப்போ ஒரு பீஸ் கூட கிடையாது அதில்.
நீ இதனால கணக்கில் வராது.
தள்ளிக்கிங்க. ஏய், நான் ஒன்று தான்டா எடுத்தேன். ஒன்று நான் எடுத்ததனையுமே நீ பக்கத்தில் வந்துட்டேன் கொண்டாடி.
நீ ஒன்று எடுத்து நான் ஒன்று எடுத்து சரியா போச்சு 1/4 கிலோவில்.
அம்மாளுக்கு
அடாடாடாடாடா.
சரி, கொஞ்சம் ஒரு அடுப்பில் சுடுதண்ணி வை.
அம்மாளுக்கு கொஞ்சம் கொடி கொடு.
எனக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
அதான் வேண்டாம்மா.
வேண்டாமாம்மா, இந்தாம்மா நீ சாப்பிடு. இந்தா.
வேண்டாம் தம்பி.
அது கூட வச்சு நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடுங்க சும்மா.
இது இருந்ததில்ல எங்க?
அதெல்லாம் போயிட்டு இருக்கு, நிறைய திங்குது. பல்லு பூரா கீழே கலந்து விழுந்து.
ஆமா,
யாரு?
உங்களதான்
என்ன மாமா
இனிப்பா திங்கிறா. என்னைய மாதிரி கம்மியா திங்கிறதில்ல.
ஆ அப்புறம்
என்னை மட்டும் சொல்றது உனக்கு நல்லா இருக்குல்ல?
இங்க பாருங்க மக்களே, இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடியாகவே 10 பீஸ் எடுத்து தட்டில் வச்சாச்சா. அந்த பிரியாணி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள இதே மாதிரி 3 டைம் போயிடும். அப்புறம் எடுக்கிற கறியில்
இப்போ நீ vlog of பண்றீங்களா? நான் வந்து இப்படிதான்.
நான் இப்படி தானே அதான் சொல்லிட்டு இருக்கிறேன். உண்மை தானே சொன்னேன்.
ம்
ஏய், சாப்பிட பாருங்க, நான் தான் டெஸ்ட் பண்ணி சொல்லணும் கூட.
எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு இல்லத்தரசிகள் வந்து இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. நான் பண்ணுறேன், நீங்கள் எல்லாரும்.
அதுக்காக என்ன 1/4 கிலோ கறியா?
ஏ 2 பீஸ் தான் எடுத்து எப்படி நான் எடுத்து போட்டால் வருவாருன்னு தெரியும். அதனால தான் வெந்துருச்சான்னு பார்க்கணும்ல. அதனால் வேற எடுத்து சாப்பிட்ணும்லாம் ஒன்றும் ஐடியாலாம் இல்லை, சும்மா டேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை உரிக்க போறேன்.
நான் சொல்லவே இல்லையே. ம் கத்திக்கிட்டே இருக்கட்டும் கொஞ்ச நேரம்.
முட்டையோட அந்த அதுக்குள்ளே போடாதீங்கடா.
முட்டை எதுக்குள்ள போட வேணாங்க?
அந்த இதுக்குள்ளே அந்த ஓட்டைக்குள்ளே போக மாட்டேங்குது, கையை கிழிக்குதுங்க.
புரியல, முட்டை எதுல போடுறாங்க?
முட்டையை ஓட்டு உரிக்கிறீங்கல்ல, அந்த இதுக்குள்ளே விழுந்துச்சுன்னா அது உள்ளே போகவே மாட்டேங்குது.
ஆமா, சிங்க்குள்ளையா?
ம்.
சிங்க்குள்ள எதுக்கு நான் போடுறேன்?
அது உடஞ்சி உடஞ்சி கிடக்குது.
சிங்குக்குள்ளே முட்டை ஓட கடன் சொல்லிட்டு இருக்காங்க.
குடு.
போதும், ஆஃப் பண்ணுங்க. அப்புறமா உள்ள ஆஃப் பண்ணி பண்ணுங்க. சாப்பிட்டு வந்துடுறேன்.
தெரிஞ்சு போயிடும். இப்போ அவ அடுத்த ரவுண்ட் போடுறதே பாப்பேன்னு சொல்கிறேன் இல்லையா? இங்கே ஏ ரெடி ஆயிடுச்சா இல்லையா? என்ன பண்ணுற பிரியாங்க? இது இப்போ தான் பிரியாணி சாப்பிட போறியே, அதுக்குள்ளே இதை உட்காந்து மேய்ஞ்சிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி உனக்குலாம் உடம்பு குறையும்? இல்லை தெரியாமல் நான் கேட்குறேன் உண்மையா, உனக்கு எப்படி உடம்பு குறையும்? தின்னு காலி பண்ணிட்டே ஒரு கவரை. இது சாயந்தரம் தாண்டி இது வாங்கிட்டு வந்தது. நாங்கள் பிரியாணி விசில் வந்துருச்சு, ஆளை காணோம்னு தேடிட்டு இருக்கிறேன். வெளியில் இப்படி போயிட்டு வர கேப்புக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணிடுற. வா வா, இது பசிக்குது வா, இதை தின்னு எப்படி சோறு திம்ப? பேச முடியலையா?
அட இடம் இருக்கு.
இடம் இருக்குதா?
இப்பதான் விசில் வந்து சாப் பண்ணிருக்கேன். பசிக்குது தெரியுமா? காலையில சாப்பிட்டது.
நான் மட்டும் நான் மதியானம் ஒரு தடவை சாப்பிட்டேனா?
வெயிட் பண்ணுங்க, பசி ஆகுது. டீ வேற நீங்க வாங்கி தராம கொடுத்துட்டீங்களா? அப்புறம் என்ன?
டீ வீட்டில் வச்சு கொடுத்தல, குடிச்சல? சரி வா வா வா, டக்குன்னு வா, டக்குன்னு வா, டக்கு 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 டக்குன்னு வா.
அட விசில் அடங்கணும், திறக்க முடியாது.
பசிக்குது வா, விசில் எடுத்து விட்டுறலாம் வா, பசிக்குது.
அப்படி எடுக்கக்கூடாது, தப்பு.
வாங்க வாங்க வாங்க. பிரியாணியில் பிரியாணி ரெடி, முட்டை ரெடி, குழம்பு ரெடி.
ஏய் எடுக்காத.
வா, நான் பிரியாணி முட்டையை உரிக்கிறேன் வா.
நானே ஒரு தள்ளுங்க.
உரி உரி, அதையாவது செய் வா. ஆ முட்டை உடையாம உரி,
முட்டை அப்படித்தானே உரிப்பாங்க.
உடையாம உரி.
ஐயோ வாயை வச்ச நேரம் என்னாச்சு?
தியா இதுக்கு தான் சொல்கிறது.
நீங்க அப்படி சொன்னனால தான் அது அப்படி ஆயிடுச்சு. நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
ஏய் நான் கரெக்டாக தான் சொன்னேன்.
வீடியோ கட் ஆயிடுச்சா?
இல்லை லைட் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகுது.
எதனாலயா இருக்கும்?
கிளாரிட்டி அதிகமாக இருக்குல்ல அதான். ஓகே மக்களே, பிரியாணி ரெடி, கிரேவி ரெடி, சாப்பாடு ரெடி, சாப்பிட்றதுக்கு நானும் ரெடி, முட்டையும் ரெடி.
முட்டையும் ரெடி.
முட்டையை ஒரு கழுவு கழுவு நல்லா. ம் ஏ ஒரே ஹாப்பி தான் பிள்ளைக்கு.
என் பிள்ளைக்கு தான் ஹாப்பி. நான் செஞ்ச பிரியாணியை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றது என் பிள்ளை தான்.
ஏன்னா பிரியாணி நம்புகிற ஒரே ஜீவன் அவள் தான்.
என்ன சொன்னீங்க?
பிரியாணின்னு நம்புகிற ஒரே
சரி நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளுக்குள்ள மாவு இருக்கு, ரெண்டு தோசை
இல்லை, நான் தக்காளி சாப்பாடை நினச்சி கூட சாப்பிட்டுக்கிறேன்.
ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனையே இல்லைங்கிற. நீ சாப்பிடலன்னா யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏத்தங்க?
கோதுமை தோசை சாப்பிட்டுக்கோ, நாங்க பிரியாணி சாப்பிட்றோம். ஏமா
ஆமா, கோதுமை தோசை
கௌதம் தோசை அது யாரு? கோதுமை தோசையா? அது யாரா கௌதம் தோசைன்னு பார்த்தேன்.
வேண்டாம் சாமி, நீ சாப்பிட இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ சாப்பிட, நீ என்னை ரொம்ப டேமேஜ் பண்ற மாமா.
யாரு?
நீ தான்.
நீ கூட அந்த முட்டையை டேமேஜ் பண்ணுற. அந்த முட்டை ஃபீல் பண்ணுதா என்ன?
நீ வந்து பேசாம இரு. அப்ப நீ முட்டைய சாப்பிட்டுட்டா.
அங்கே வாரு, உன் புள்ள என்ன பண்ணுறேன்னு பாரு. அப்படியே ஆயா போல நூலப்ப தாயை போல புள்ளம்பாங்கல்ல.
சரி நீ ஒரு முட்டை பாப்பா எடுத்துட்டு போய் சாப்பிடுவா. போ சாமி, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போடா, தட்டோட எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, போ.
தட்டோட எடுத்துட்டு போ, தட்டோட எடுத்துட்டு போ. சோறு சாப்பிட மாட்டா, வெறும் முட்டை தானே.
இல்ல இல்ல அவ சாப்பிடு, எடுத்துட்டு போமா.
சரி சாப்பிடு.
அங்க போய் உட்காரு, உட்காரு, அங்க போய் உட்காரு. எதனால சொன்னேன்னா, பிரியாணி கூட முட்டை வைக்கல. என் பாப்பா பிரியாணி சாப்பிட்டு முட்டை சாப்பிடணும்.
இப்போ சொல்லுமா, அந்த செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது.
லைட் போடுங்க, இது லைட் போடுங்க, இதுல லைட்.
அந்த செல்லு
ஃபேஸ் தெரியுதா? நல்லா தெரியுதா?
ஆ, தெரியுது தெரியுது.
இப்போ வந்து ஏன் வந்து இப்போ டக்குன்னு கட் ஆயிடுச்சுன்னா, நம்ம ஒரே மொபைலில் தான் ரெண்டு இதுக்குமே வந்து vlog எடுத்து ரெண்டு இதுக்குமே எடிட் பண்ணி ஒரே செல்லில் தான் வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த ப்ராப்ளம் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த மொபைலில் வந்து ஓரளவுக்கு தெரியும், ரொம்ப வந்து க்ளீனாக தெரியாது.
அதோட ஜாயின் பண்ணி போட்டோம்.
எதனால் வந்து பாப்பாவுக்கு முட்டை கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணியோட சாப்பிடும்போது பாப்பா முட்டை சாப்பிட மாட்டான், பாதி அப்படியே வச்சுருவோம். அதனால இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் எப்படி விசில் அடங்குறதுக்கு இன்னொரு 5 நிமிஷமாவது ஆகும். அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுப்பேன். அந்த ஒரு
ஆனால் நீ சொன்ன மாதிரி மணி 11 ஆயிடுச்சு.
ஏ மணி 8:30 கூட இன்னும் ஆகலை.
ஆ, 8:20 ஆச்சு.
8:30 கூட ஆகலைன்னு அதானே 8:20 ஆச்சு. 8:30 தான், 8:30 ஆகலை. அப்புறம் என்ன?
பசிக்குது.
இல்லாட்டினா 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க.
சுடுதண்ணி வச்சிருக்கியா?
வச்சாச்சு.
மெயினாக சுடுதண்ணி வேணும்.
இல்ல இல்லாட்டினா மட்டும் 10 மணி வரைக்கும் வெயிட் பண்றீங்களே, இன்னைக்கு என்ன உங்களுக்கு?
அது வேற இது வேற. எனக்கு சுடுதண்ணி முதல்ல குடிச்சு வகுத்து எம்டி பண்ணிக்கணும். ஓகே, thank you. Your சுடு ஹீட் வாட்டருக்கு thank you. ரெடியா?
இப்போ முட்டையை வந்து அரிசி. ஏங்க இது விசில் அடங்கலைங்க. ஏ இருங்கப்பா, பொறுங்கப்பா,
ஆக்க பொறுத்துட்டேன், ஆற பொறுக்க முடியலையே.
அதான் பாரேன். இப்போ இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, முட்டையை வந்து கீறி கீறி போடணும். முட்டைய இப்படி நாலா பக்கம் கீறி. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அது என்ன நீங்க சிக்கன் மட்டன் எடுத்தாவே முட்டை வாங்கிருவீங்களா அப்படின்னு சொல்லி பிளாக்லயே பிளாக்ல தான் கேட்டிருந்தாங்க. உண்மையாலுமே அது உண்மைதாங்க. எதனால அப்படின்னு தெரியாது. எங்க வீட்டில் நான் சாப்பிட்டு விதமா என்னன்னு தெரியாது. இவருக்கும் நான் பழக்கி விட்டேன். சிக்கன் மட்டன் அப்படின்னாவே அந்த முட்டை இருந்தாதான் எனக்கு ஃபினிஷ்ட் ஆகும். சிக்கன் கிரேவியா இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணியா இருந்தாலும் சரி, அதை முட்டை இல்லாத பண்டம் குப்பைக்கு அப்படிங்கிற மாதிரி முட்டை இருந்தாதான் அது ஃபுல்ஃபில்லே. நான் சாப்பிட்றேன்னா சாப்பிடலே அந்த முட்டை என் கண்ணில் பாத்திரணும், அவ்வளோதான். முட்டை வந்து கீத்து போட்டு அந்த எக்ஸ
கீத்து போட்டு கூறு போட்டு வித்தரணும். உப்பு போட்டு மிளகா பொடி போட்டு.
அப்படியே உள்ள இப்படி இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, அப்படி பரட்டி விட்டு போட்டு வாய் எப்படி செஞ்சுக்கணும்.
சரி, சொல்லொலிக்கு விசில் அடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடங்கிடுச்சு அடங்கிடுச்சு.
ஐயோ எப்போ பக்கத்துலயே நிக்கிறீங்க, இருங்க வரேன், திறந்துறாதீங்க.
ஐயோ பசிக்குது. காலையில் எத்தனை மணிக்கு நான் சாப்பிட்டது? 10 மணிக்கு சாப்பிட்டது.
ஏ உங்க கூட தான் நானும் சாப்பிட்டேன்.
நீ அதுக்கு மேலே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க இடையில இடையில.
இல்ல நீங்க சாப்பிடவே இல்லை.
நான் என்னத்தை சாப்பிட்டேன் நீயே சொல்லு.
சரி, மனசாட்சிலாம் பேசுறாங்க.
என்ன தேடிட்டு இருக்கிற அதில்? எலுமிச்சம்பழத்தில் என்னத்தை தேடிக்கிட்டு இருக்கிற?
கொட்டை சும்மா இருங்க, அபச்சாரமா பேசக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை சாமி கணக்கு தீரும்.
வாசனை வருதான்னு பார்க்குறேன். பிரியாணி பாருங்க, மூஞ்சி ரெடி தெளிச்சுக்கிறா.
அப்படியே மழை சாறு மாதிரி அப்படியே புழிஞ்சு விட்டு
பிரியாணின்னு செஞ்சிருக்கிறா. கிண்டு. அப்படி கிண்டு. அப்படி கொல கொல கொலன்னு இருக்கு பாரு.
ஏய்
உதிரி உதிரியான இருக்கும் பிரியாணி. இன்னும் கொஞ்சம் சூடு வேணுமா?
இல்ல, அதுதான் நீங்க டக்கு டக்குன்னு எடுங்க.
ஏய், இப்போ விசில் அடங்கி தானே எடுத்த. உடனே நான் தான் டக்கு டக்குன்னு எடுக்க சொன்னேன், என் மேலே பழி போட்டுறா.
தண்ணி ஊற்றி விட்டுருக்க. அங்க நான் உட்காந்துட்டு இருக்கச்ச நீ தண்ணி ஊற்றி விட்டுருக்க.
எனக்கு வேறு வேலை இல்லை பாரு, குக்கரை திறந்து தண்ணி ஊற்றுறதுக்கு.
எனக்கு இப்படியே ஒரு ரெண்டு.
அப்படியே ஒரு தம் போட்டேன்னா சரியாக போயிடும்.
நான் தட்டை கழுவிக்கிறேன்.
இல்ல இல்ல, போதும்.
இல்லை
சாப்பிட்ற கொஞ்சம் இதா இருக்கும், வர வரன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அவ்வளவுதான்,
தோசைக்கல்லை வச்சு அப்படியே வை போயிட்டோம்.
கொஞ்சம் தள்ளிக்கப்பா.
அவ்வளவுதான். இதுக்கு மேலெல்லாம் தாங்காது.
அட வச்சேன்னா 2 நிமிஷத்தில் கொஞ்சம் தண்ணி இஞ்சிரும்டி.
ஆட தண்ணி இல்ல அதுல. விட்டு சாமி, விட்டு விட்டு வச்சு எவ்வளவு சட்டெல்லாம் கழுவி வைக்கிறான்.
சரி, பிரியாணி செஞ்சுட்டா சாப்பிட்லாங்க. எடுத்து அப்படி எடுத்து போய் டக்கு டக்குன்னு.
நீங்க எடுத்து வைக்க மாட்டேங்க.
நான் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துங்க.
சாப்பாடு சாப்பிட்றது தான் நான் தட்டை கழுவுனேன்.
சரி தங்கம், ஆயிடுச்சுங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம்.
ம், தட்டை தான் வேணும்.
பிரியாணி, தயிர் வெங்காயம், அப்புறம் என்னம்மா முட்டை கிரேவி, ரைத்தா.
முட்டை முட்டை கிரேவி இல்ல,
ஆ, முட்டை கிரேவி இல்லை, கிரேவி முட்டை தனியாக தான் சொன்னேன்.
சிக்கன் கிரேவி முட்டை.
இந்தா.
சிக்கன் கிரேவி, முட்டை, பிரியாணி.
அந்த தட்டு எடு.
தட்டு எடுத்து அம்மாட்ட கொடு.
அப்பாவோடது.
அவ்வளவுதான், ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஆஃப் ஆகல, லைட்டாக போய்
நீ ஏன் பாப்பா ஒன்றும் அப்படி தள்ளி வைக்கிறவரு?
தள்ளி உட்கார் தங்கம். அடுப்பில் கையில் இடிச்சுக்கோ, தள்ளி உட்கார். இப்படி தள்ளி வா அம்மா, கையை விட்டு தள்ளி வா. ம், வாங்க அனைவரும் வாங்க.
ஒரு நிமிஷம். என்ன ஒரு ஆனந்தம் கரடி மூஞ்சி வாங்கி
கரடி மூஞ்சி வாங்கி என்ன ஒரு ஆனந்தம் பாரு.
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
அனைவருக்கும் பிரியாணி வாங்க, பிரியாணி பிரியாணி சாப்பிடுவோம். பிரியாணி அள்ளி வைக்கிறாளே என்னமோ.
வயிற்று மட்டும் சாப்பிட்டு காலையில யாரும் எந்த வேலைக்கும் போக வேணாம்.
ஆ பாருங்க, எந்த இடத்துல என்ன பண்ணீங்கன்னா நைட்டு லிமிட்டாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இது அன்லிமிட்டடாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் நம்ம, தெரியுமா? ஆப்போசிட்டில்
சரி, நான் அப்புறமா பேசுறேன்.
பேச கூட டைம் இல்லை, அந்த அளவுக்கு மேடம் பிஸி. கைக்கு அப்படி வளைச்சு கட்டு. இங்கே பாப்பா சாப்பிட்றாங்க, அம்மா மேலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
வாங்க சாப்பிடலாம், மறந்துட்டேன். வாங்க வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கூப்பிட்டு நினச்சேன். வாங்க வாங்க சாப்பிடலாம், அனைவரும் சாப்பிடுவோம்.
அப்படியே இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சு இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கும் சாப்பிட்ற உனக்கு தானே தெரியும், சொல்கிற எங்களுக்கு எப்படி தெரியும், கேட்குறவங்களுக்கு எப்படி தெரியும்?
சூடாக வேற இருக்கு.
ஓகே மக்களே, சாப்பிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணலாம்.
அம்மா சூப்பர்.
ஆ, எவ்வளோ சூப்பருண்டா, திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அப்படியே தள்ளுது அதுக்கு.
கேவலமா இருக்கு. சொல்லாத சொல்லாத சொல்லாத. ஏய்
அங்கே சூப்பராக இருக்குன்னு சொல்லி போட்டு கிட்டது கேவலமாக இருக்குன்ட்டு போகிற புள்ள.
என்னால் வேற எந்திரிக்க முடியல.
எந்திரிக்க முடியலையா? தூக்கி விட்டுமா?
ரொம்ப நேரமா அதுக்கு தான் ட்ரை பண்றேன்.
இந்தா காலை பிடிச்சி எந்திரி அப்படியே.
சப்புன்னு அரைஞ்சுனா காது கேட்கும்.
பாப்பா ஏய் சாப்பிட்டு இருக்க தட்டு கூடாது.
ஏன் கால் பிடிச்சது?
சரி எந்திரி எந்திரி, டக்குன்னு எந்திரி. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாரிசு படம் ஓடிட்டு இருக்குது. சாப்பிடும்போது இந்த படம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
விஜய் விஜய்.
என் புள்ள போட்டா அப்படி இருந்து விஜய் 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 விஜய்னே தான் சொல்லிட்டு இருக்கா.
விஜய் நம்ம ஊருக்கு வருவாரா? ஃபஸ்ட்டு நம்ம கூட பேசுவாரா? இதே தான் கேள்வி. ஏத்தங்க,
விஜய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
விஜய்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
அப்புறம் பூசாரி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கட் பண்ணுங்க. இதை அப்படியே எடுத்துட்டு போய் பக்கத்தில் அந்த சைடு ஒரு மூலையில் உட்காந்து சாப்பிடலாம்.
இது எதுக்கு எடுத்துக்கிறோம்? கரெக்டாக நைட்டு 11:30க்கு மேலே வேணால் பாருங்கள், ஆள் இருக்க மாட்டா. என்னென்னு பார்த்தா இருக்கிற கொஞ்சம் பிரியாணி போட்டு நைஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
சரி
லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால சார்.
சரி, ஏன் தான் இப்படி இருக்கியோ?
ஆமாவா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
இல்லைப்பா, அப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். நான் என்னைக்காச்சும் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
எங்க? ஸ்நாக்ஸு அப்படித்தானே?
ம்,
சரி, நல்லா எடுத்து வச்சுட்டு வா.
எடுத்து வச்சா வேலை முடிஞ்சு. எங்கே வர்றது?
இந்த சுடு தண்ணி மட்டும் வை, நல்லா சுருக்குன்னு
எப்போ பார்த்தாலும் சுடு சுடு.
சுருக்குன்னு வை.
24 மணி நேரம் சுடுவீங்க.
சுடு தண்ணி வை வை சுருக்குன்னு. என்ன அம்மா கூட்டி விட்டுட்டு இருக்குது. சரி, நம்ம ரூம் போவோம், ரெஸ்ட் எடுப்போம் சாப்பிட்டதுக்கு. இதான் நம்ம இடம். இப்படி வந்து இப்படி உட்காந்துட்டா வேலை முடிஞ்சுச்சு.
இருக்கிறதெல்லாம் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கழுவுறக்கு போட்டாச்சு. போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா வந்து உங்களே சுடுதண்ணி எடுத்துக்குவாங்க. நம்ம வந்து லைவ் போட போகிறோம். டைம் ஆயிடுச்சு, லைவ் டைம் ஆயிடுச்சு. லைவ் வந்து இங்கே உட்காந்து போடுவோம்.
சண்டே
சண்டே லைவ், சண்டே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா லைவ் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு மன நிம்மதியாக இருக்குது. சாப்பிட்டாச்சு, திருப்தியாக சாப்பிட்டாச்சு. 1 மணி நேரம் லைவ் போயிட்டு அதுக்கப்புறம் vlog continue பண்ணலாம். ஓகேங்களா? லைவ் போகையில் வந்து மாமா டீ கொடுப்பாங்க. அதை வந்து vlogல வந்து நான் என்னால் எடுக்க முடியாது. அது என்ன வச்சு கொடுக்காதுக்கு முன்னாடியே சொல்கிறீங்க. லைவ் ஆன் பண்ணால் மட்டும் ஒன்று நான் போடுவேன், இல்லாட்டினா மாமா போடுவேன். லைவ் ஆன் பண்ணால் மட்டும். அது ஏன் அப்படிங்கிறது தெரியாது. லைவ் ரொம்ப நேரம் பேசணும் இல்லைங்களா? 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் டீ சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஓகேங்களா? லைவ் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணலாம்.
எல்லாம் டின்னர்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டுட்டு வந்தீங்களா?
சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படியே படுக்கையை போட்டாச்சு. டிவி யாரும் பார்க்கல. லைவ் போகலான்னு ட்ரை பண்ணோம்.
சரி, காலையில் கூப்பிடுங்க, வாங்க.
கேமரா பார்த்தீங்கன்னா ப்ளர் அடிக்குது.
ஆமாம், இந்த சைடில் லைவ் தான் Priya_Muniல. சரி, இது வாங்க.
கேமரா ப்ளர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் தம்பிகிட்ட கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
இதுல சஸ்மிதா எம்பிஎஸ்ல
பிரியா பிஸியாக இருக்கிறாங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வேலையில் இருக்கிறாங்க.
வாங்கடா 3 பேரும் வீட்டுக்கு.
நம்ம விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம விளாக் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
இங்கே திருப்பூர் வாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன 3 பேர் வரவே மாட்டீங்க?
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன பண்றது?
Okay, love you, bye.
இங்க இருந்து அத்தை உள்ள இங்க
கூட இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
அத்தை உள்ள மாம்பழைக்கு இங்க எங்க நான் போறது?